மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் லார்ட் ஆஃப் 3 and 8, அதாவது மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், எட்டாம் பாவம் துஷ்ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் வந்து பாருங்க இப்போ மூணாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். மூணாம் பாவம் அப்படின்றது நான் முன்னமே சொன்னேன், இளைய சகோதர தைரியஸ்தானம். இப்போ தைரியஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு என்னம்மா நற்பலன்கள் அப்படின்னு கேட்டீங்களா இருக்கலாம்.
சூப்பர்
நிறைய பேருக்கு முற்பகுதி வந்து கஷ்டமா இருக்கலாம், பிற்பகுதி சூப்பர் டூப்பராக இருக்கலாம். கொஞ்சம் பேருக்கு முற்பகுதி சூப்பர் டூப்பராக இருந்து பிற்பகுதி கஷ்டமா இருக்கலாம். ஆக மொத்தம் ஒரு பகுதி அப்லிஃப்ட்மெண்ட், ஒரு மேன்மையான வாழ்க்கை அப்படின்றது நேச்சுரலாகவே மீனத்துக்கு உண்டுங்க. காரணம் என்ன? அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்போ மூணாம் பாவம் தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கா. ஆல்ரெடி எனக்கு தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் ஜாஸ்தி. இளைய சகோதர ஸ்தானம் அப்படின்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, மூணாம் பாவத்து சுக்கிரன் இவனுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு மாதம் ஏதாவது வழிபாடு பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்க, பரிகாரம் பண்ணணுமா வழிபாடு பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பரிகாரம் பண்ணுங்க.
இந்த
அது என்ன அப்படின்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி 29 ஜூன் 2025 பிற்பகல் 1:56க்கு ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில் பயிற்சியாகி ஜூலை 26 வரைக்கும் அங்கே சஞ்சாரம் பண்ண போகிறாரு. ஏறக்குறைய ஒரு மாத காலகட்டம். இந்த ஒரு மாத காலகட்டமும் வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க தான் போறாரு. எங்கம்மா நீங்களும் ஒவ்வொரு பயிற்சியும் போதும் இந்த குரு பயிற்சி நிறைய ராசிக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு, சனி பயிற்சி நிறைய ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க. எதுவும் பெருசா நல்லது நடந்தா மாதிரியே தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. கவலைப்படாதீங்க. எப்பயுமே எந்த ஒரு பயிற்சி ஆகுது அப்படின்னாலும் அது கண்டிப்பாக நிறைய ராசிகளுக்கு நல்ல பலன்களையும் ஒரு சில ராசிக்கு ஒரு லைட் நெகட்டிவ் இம்பேக்டையும் கொடுக்க தான் செய்யும். நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம காத்துட்ருக்கணும். ஒரு வார்த்தை பெரியவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆக்க பொறுத்தவங்க ஆற பொறுக்கலை அப்படின்னு. அந்த மாதிரி அவசரப்படக்கூடாது, காத்துட்ருங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாட்டுன்னு சின்சியராக செஞ்சுட்டு காத்துட்ருங்க, நல்லதே நடக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சுக்கிர பயிற்சி என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகிறாங்க பார்த்துடலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் லார்ட் ஆஃப் 3 and 8, அதாவது மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், எட்டாம் பாவம் துஷ்ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் வந்து பாருங்க இப்போ மூணாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். மூணாம் பாவம் அப்படின்றது நான் முன்னமே சொன்னேன், இளைய சகோதர தைரியஸ்தானம். இப்போ தைரியஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு என்னம்மா நற்பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நல்ல தைரியம், தன்னம்பிக்கை, அபரிவிதமான புத்திசாலித்தனம், அதிக நற்குணங்கள் இதெல்லாம் இயற்கையாகவே கொண்டவங்க தான் மீனராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே மீனத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டமான ராசி அப்படின்னு சொல்லுவோம். எங்கே அதிர்ஷ்டம் வாழுது, நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கோம், அதிர்ஷ்டமான ராசி அதிர்ஷ்டமான ராசின்னு சொல்கிறீங்களே அப்படின்லாம் கேட்கக்கூடாது.
ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம் அப்படின்றது மீனத்துக்கு இயற்கையாகவே உண்டு. பொதுவாக வந்து பாருங்க, ஒரு குடும்பத்தில் ஒரு மீனராசி பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த பெண் குழந்தை பிறந்த அடுத்த க்ஷணத்துலேருந்து அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு விதத்தில் அப்லிஃப்ட்மெண்ட். அதுக்காக ஒரு ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில், சாப்பாட்டுக்கே வழி இல்லாத குடும்பத்தில் ஒரு மீனராசி குழந்தை பிறக்குது அப்படின்னா அதிர்ஷ்டம்னா அவங்க ஜாக்குவார் கார் வாங்கிடுவாங்க அப்படி கிடையாது அர்த்தம். நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி அப்படின்றது கிடைக்கும். அவங்க அவங்களோட வசதிக்கு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது அந்த குழந்தை பிறந்த பின்னாடி நடக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு மீனராசி பையன் பிறக்கிறான், குழந்தை ஆண் குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த ஆண் குழந்தை தன் தந்தையை விட ஒரு படி மேலே இருக்கணும் அப்படின்றது விதி. அதே மாதிரி மீனராசி ரேவதி நட்சத்திரம் வந்து பாருங்க, நிறைய வந்து இந்த ஜாக்பாட்டு, இந்த லாட்ரி வாங்குறது, இந்த புதையல் தேடுறது, இதெல்லாம் அந்த நட்சத்திரத்துல அப்ப செய்வாங்க. அதிர்ஷ்டமான நட்சத்திரம் அப்படின்னு பாவிக்கிற ஒரு நட்சத்திரம். புரியுதுங்களா? அப்ப இன் ஜென்ரல் meenam எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க ஒரு அதிர்ஷ்டமான ராசி அப்படின்னு தானே சொல்லுவோம். இவ்வளோ விஷயம் இருக்கு அப்படின்னா ஒத்துக்கல்னா நாங்கள் என்ன பண்றது? மீனத்துக்கு ஒரு பகுதி கஷ்டம் இருந்தாலும் ஒரு பகுதி வந்து சூப்பர் டூப்பரா இருக்கலாம். நிறைய பேருக்கு முற்பகுதி வந்து கஷ்டமா இருக்கலாம், பிற்பகுதி சூப்பர் டூப்பரா இருக்கலாம். கொஞ்சம் பேருக்கு முற்பகுதி சூப்பர் டூப்பரா இருந்து பிற்பகுதி கஷ்டமா இருக்கலாம். ஆக மொத்தம் ஒரு பகுதி அப்லிஃப்ட்மெண்ட், ஒரு மேன்மையான வாழ்க்கை அப்படின்றது நேச்சுரலாகவே மீனத்துக்கு உண்டுங்க. காரணம் என்ன அப்படின்னா சுக்ரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி. எல்லா உலகத்துல இருக்க யோகங்களுக்கும் போகங்களுக்கும் கடவுள் யாரு அப்படின்னா அது சுக்ரன் தான். பிளானட் யாரு அப்படின்னா அது சுக்ரன் தான். அங்க சுக்ரன் வந்து குருனோட ராசியா இருந்தாலும் சுக்ரன் உச்சமடைகிறதுனால இன்பில்ட்டாவே மீனத்துக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது கூடவே வரும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரி, அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்ப மூணாம் பாவம் தைரியஸ்தானத்துல உட்காந்துருக்கா. ஆல்ரெடி எனக்கு தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் ஜாஸ்தி. இளைய சகோதர ஸ்தானம் அப்படின்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு தம்பி தங்கச்சி இருக்காங்க, முக்கியமா இளைய சகோதரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களால ஒரு ஆதாயம் அப்படின்றது வரும். அம்மா எங்களுக்கு இளைய சகோதரர்களை நீங்க சொன்ன மாதிரி இருந்தாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் என் தம்பிக்கும் பெரிய பஞ்சாயத்தாச்சு. அவன் பெரிய லெவல்ல என்னை ஏமாத்தினா அன்னையிலேருந்து அவன்கிட்ட பேச்சுவார்த்தையே கிடையாது. அவன் நிழலை கூட நான் பார்க்கறது கிடையாது. அப்படி இருந்தாலும் சுக்ரன் மூணாம் பாவத்துல வந்து உட்காருக்கும் போது அவனையே உங்களை தேடி வருவான். அண்ணா நான் செஞ்சதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சிடு அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பான். இந்த சப்போர்ட் அப்படின்றது வாழ்க்கை ஃபுல்லும் தொடருமா? அதுக்கு நாங்கள் கேரண்டி கிடையாது. இந்த ஒரு மாதம் அவங்களோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். இதையும் நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. தீபா அருளாளன் சொன்னாங்க செம்ம சப்போர்ட்டாக இருப்பாங்களா, அதனால திருப்பி நான் பழையபடி என்னோட மொத்த பொறுப்பையும் மொத்த பிஸ்னஸையும் என் தம்பியை நினச்சி தம்பியை நம்பி நான் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்லாம் கொடுத்தா அதுக்கு வந்து நாங்கள் காரணம் கிடையாது. இந்த ஒரு மாதம் உங்களோட தம்பி தங்கச்சினால ஒரு சப்போர்ட், முக்கியமாக சகோதரர்கள்னால ஒரு பெரிய சப்போர்ட், ஒரு ஆதாயம். அந்த சப்போர்ட் வந்து பாருங்க, ஃபிசிக்கல் சப்போர்ட்டாக இருக்கலாம், மாரல் சப்போர்ட்டாக இருக்கலாம், எக்கனாமிக்கல் சப்போர்ட்டாக இருக்கலாம், இந்த மாதிரி ஏதோ ஒரு மேன் பவர் சப்போர்ட்டாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த மூணாம் பாவத்தில் வந்து இவர் வந்து சுக்ரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு சொந்த தம்பி தங்கச்சியே இல்லை, இது சகோதர ஸ்தானம் சொன்னீங்க, சொந்த தம்பியே இல்லை, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்போது, மா இது கூட பிறந்த தம்பி தங்கச்சி மட்டும் இல்லை, நமக்கு வந்து பாருங்க அங்காளி பங்காளி, நம்ம தம்பிகளாக இருந்தாலும் தங்கச்சியாக இருந்தாலும் அவங்களால சப்போர்ட் அப்படின்றது வரும். இல்லைங்க எங்களுக்கு சித்தி பையன் சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் பெரியம்மா பையன்லாம் கூட இல்லைங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. நம்மள அண்ணன் அண்ணன் அக்கா அக்கா ரொம்ப பாசமாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களால கூட நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரிங்க, வேற ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்குமா அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, நீங்கள் வந்து சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக தான் இருக்கார். ஒரு மாதம் நம்ம மீனராசி அன்பர்கள் ஜென்ம சனியில் இருக்கீங்க, குரு நிறைய நல்லது செய்ய போறார் ஒரு வருஷம், கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கு மேலே சுக்கிரன் நல்ல ஒரு மாதம் அந்த குருனோட ஒரு நற்பலன்களை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி தர போறாரு. சனி ஆப்வியஸ்லி நம்மளை கொஞ்சம் கெடுக்க தான் பார்ப்பாரு, அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. சனி என்ன ஏற்படுத்துவார்? மந்த நிலையை ஏற்படுத்துவார். அதாவது ஜென்ம சனியாக உட்காந்துட்டு இருக்கிறதுனால மந்த நிலை, sluggishness, both mentally and physical sluggishness அப்படிம்பாங்க. மனதளவுலையும் உடல் அளவுலையும் மந்த நிலை அப்படின்றதை ஏற்படுத்துவார். மீனம் ரொம்ப தெளிவு, ரொம்ப ஞானம், ரொம்ப புத்திசாலித்தனம், வேகம் கலந்த விவேகம், இது எல்லாமே இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் மீனம் அப்படின்னா. ஆனால் இப்பத்திய காலகட்டம் என்னவோ என்னோட ஒரு முக்கியமான விஷயத்தை நான் முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் யோசிக்கிறேன் அப்படின்னு இந்த காலகட்டம் சனி ஜென்ம சனியாக உட்காந்துட்டு இருக்க காலகட்டம் மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட மென்டர்ஸ், நம்மளோட வெல்விஷர்ஸை நம்ம கலந்து ஆலோசித்து செய்யறது, ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பேரை நம்ம கலந்து ஆலோசித்து செய்யறது நல்லது. ஆக இந்த ஜென்ம சனியா இருக்க சனி பகவான் நம்மளுக்கு ஒரு மந்த நிலையை ஏற்படுத்துவாரு அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அந்த மந்த நிலையை அவர் ஏற்படுத்தி நம்ம பெருசாக அதை கண்டுக்கல, பெருசாக வந்து அவரை ஓவர் கம் பண்ணலை அப்படின்னா அவர் நம்மளை உட்கார வைக்க ட்ரை பண்ணுவார். புரியுதுங்களா? குரு ஹெல்ப் பண்ணுவார், அதுக்கு மேலே அவர் ட்ரை பண்ணுவார். அவர் ட்ரை பண்ணாலும் அவர் தோத்து போயிடணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சனியே தோக்கடிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம பெரிய ஆளுங்களா அப்படின்னா சனியை தோக்கடிக்கிறது ரொம்பவே ஈஸி. எப்படின்னா நீங்கள் ரொம்ப ஜென்யூனாக, ரொம்ப சின்சியராக, ரொம்ப ஹானஸ்ட்டாக ஓடிட்டே இருக்கீங்க அப்படின்னா சனி இவனை நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவனோட தோல்வியை ஒத்துட்டு போய் உட்காந்துருவான். புரியுதுங்களா? ரெண்டாவது, சிவனேன்னு சிவங்கால கெட்டிமாக பிடிச்சிக்கினீங்க அப்படின்னா சனி சந்தோஷமா போய் ஒதுங்கி உட்காருவான். காரணம் என்ன அப்படின்னா யார் ஒருத்தர் பரமேஸ்வரனை அதீதமாக வழிபாடு பண்றாங்களோ சனியனோட கை அவங்களோட குடுமியை பிடிக்கிறதுக்கு, அவங்களோட முடியை பிடிக்கிறதுக்கு இருக்காது, மாறா அவங்கள ஆசீர்வாதம் பண்றதுக்கு இருக்கும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்க, இப்போ இந்த மூணாம் பாவத்து சுக்கிரன் இவனுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு மாதம் ஏதாவது வழிபாடு பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்க, பரிகாரம் பண்ணணுமா வழிபாடு பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பரிகாரம் பண்ணுங்க. அது என்ன அப்படின்னா உங்களுக்கு பிரியமான பரிகாரம் என்ன? உங்களுக்கு பிரியமான பரிகாரம் பொதுவாக மீனம் 4 பேருக்கு நல்லது செய்யறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு என்னோட புத்திசாலித்தனம் இருக்குது, என்னோட திறமை இருக்குது, அதை நான் எனக்குள்ளேயே போட்டு புதைச்சி வச்சுப்பேன். எனக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, எனக்கே நான் எனக்கு என் பிள்ளைக்கு, என் பேரனுக்கு, என் கொள்ளு பேரனுக்கு, என் எள்ளு பேரனுக்கு இப்படி சுவிஸ் பேங்க்லெல்லாம் போட்டு வைப்பேன் அப்படின்னு நினைக்கிறத விட நான் சேர்த்தும் வைப்பேன், 4 பேருக்கு நல்லதும் செய்வேன். சேரிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நிறைய யூனிசெஃப்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபண்ட்ஸ் கொடுக்கறது, முதியோர் இல்லத்துக்கு ஃபண்ட்ஸ் கொடுக்கறது. நம்மள வீட்டில் ஒரு விசேஷம் இருக்குது அப்படின்னா, நம்மளுக்கு ஃபேமிலியில் திருமண நாள் வருது அப்படின்னா முதியோர் இல்லத்தில் போயிட்டு திருமண நாளை செலிப்ரேட் பண்ணுறது, அவங்களோட சாப்பிட்டு அவங்களுக்கு விருந்து கொடுத்து சந்தோஷப்படுறது, அனாதை குழந்தைங்களோட வந்து பார்த்திங்கன்னா தன்னோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறது, இப்படி நிறைய செய்யக்கூடியதில் பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மீனமாக இருப்பாங்க. மீனத்துக்கு இயற்கையாகவே அது ரொம்ப பிடிக்கும். அப்போ இப்போ என்ன பரிகாரம் செய்யலாம்? ஒன்றும் இல்லைங்க. ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு போகலாம், இல்லைன்னா முதியோர் இல்லத்துக்கு போகலாம். அங்கே இருக்க பெரியவங்களுக்கு வயிறார ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்கலாம். இல்லை ஒரு நேர சாப்பாட்டுக்கு ஒரு பகுதி உங்களோட ஒரு ஃபண்டு ஒரு 5000 ரூபாய் ஆகுதுன்னா ஒரு 500 ரூபாய் நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்து அவங்க கூட சந்தோஷமாக கொஞ்சம் நேரம் வந்து செலவழிச்சுட்டு அவங்களோட மனசு திருப்தி, அவங்களோட மனசளவில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை நம்ம பிள்ளைங்க கூட நம்மளை பெருசாக கவனிக்க மாட்டேங்குதுங்க, இந்த பிள்ளை நம்ம கூட எவ்வளோ சந்தோஷமாக நல்லா இருக்கீங்களா சாப்பிடுன்னு எவ்வளோ பாசமாக பேசுதுங்க அப்படின்னு மனசார உங்களை வாழ்த்துனாங்க, சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னாலே அது உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு வாழ்த்தாமையும். அதுக்கும் மேலே அவங்க மனசார வாழ்த்துனாங்க அப்படின்னா மீனம் உங்களுக்கு நிறைய நல்லதை சுக்கிர பகவான் வாரி வழங்குவார் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சனியும் பிரீத்தி ஆவார், இதுலேயும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இப்போ நிறைய பெயர்ச்சிகள் நடந்துச்சுங்க. என்னோட சுய ஜாதகத்தை நான் ஒரு முறை பரிசீலனையே பண்ணிக்கல. என் சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் நான் ஜாதகமே பார்க்கலைங்க. என்னோட ஜாதகத்தை அலசி ஆராயணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நான் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கேன். அப்போ அந்த முக்கியமான விஷயங்களை செய்யலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தாலும் அந்த கன்ஃபியூஷனை என்கிட்ட நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க, சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. 9994366066 இந்த நம்பருக்கு கால் பண்ணி இல்லைன்னா ஹாய்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பேசிக்கலாம். Thank you.